இன்றைக்கி நவம்பர் டுவெல்லு, ஏதோ பூஜை இருக்குது போல். திடீர்னு பார்த்தா நம்ம ஜூஸ் போடுவோம் இல்லையா, கரும்பு, வெள்ளை கரும்பு, அது இங்கே நிறைய விற்றுட்ருக்கு. எதுக்கு விற்கிறாங்க என்னன்னு தெரில. ஆனால் நிறைய பேர் வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. அதோட விலை என்ன, ஏன் விற்கிறாங்க, என்ன பர்பஸ் அப்படின்ட்டு போய் கேட்போம். ஏன்னா நான் நிறைய என்ன சொல்கிறது, ஒரு ஆறு மாதம் கிட்டே இருக்கேன். பட் அப்போல்லாம் நான் இங்கே பார்க்கல. திடீர்னு இன்னைக்கு காலைல வந்து கட்டுக்கட்டாக இறங்குது, என்ன விஷயம்னு கேட்போம். காலையில் ஏழரை மணி போல் நான் பாப்பாவை ஸ்கூலில் விட போவேன். போகும்போதே பார்த்தேன் சரியான கரும்பு லாரியில் அது மாதிரி நிறைய வந்துக்கிட்டே இருந்துச்சு. வந்து இறங்கிட்டே இருக்கு லோடு. அங்கங்கே அங்கே வந்து சின்ன சின்ன கடையாக போட்டு வச்சுருக்காங்க. போட்டு கரும்பை வந்து என்ன சொல்கிறது, அஞ்சு அஞ்சா மூணு மூணா அந்த மாதிரி கட்டுக்கட்டாக போட்டு வச்சுருக்காங்க. இது வரைக்கும் நம்ம ரெண்டு கடை பார்த்தோமா, இது வந்து மூணாவது கடை. இங்கேயும் இதே மாதிரி தான் கரும்பு வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. எத்தனை கரும்பு கேட்குறாங்களோ அந்த மாதிரி மூணு கரும்பு, அஞ்சு கரும்பு. இது பாருங்கள், பஸ்ஸில் கூட கரும்பு சொருகி வச்சுருக்காங்க. என்னடா இவ்வளோ கரும்பு இருக்குது அப்படின்னு பார்த்தேன். டோட்டோவில் பாருங்கள் எவ்வளோ கரும்பு எடுத்துகிட்டு போகிறாங்கன்ட்டு. அங்கே அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அங்கே ஒரு கடை இருக்குது. அங்கே போயிட்டு நம்ம விசாரிக்க போகிறோம். தாம் தாம் சவுக்காச்சார் நூறுரூபாய்க்கு நாலு, ஆ நூற்றி இருபது ரூபாய்க்கு அஞ்சு தருவாங்களாம். ஆ ஏ கிஸ்கிலே பூஜா பூஜா क्या पूजा? हाँ
तुलसी पूजा जानते हो?
क्या?
पूजा एकादशी।
Tulsi Puja.
हाँ
Tulsi Puja.
Tulsi Pooja. ம் எவ்வளோ பேர் கரும்பு வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க பாருங்கள். எல்லாருமே மூணு கரும்பு, அஞ்சு கரும்பு, ஏழு கரும்பு அந்த மாதிரி கணக்கு வச்சு தான் வாங்கிட்டு போகிறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு எங்கள் வீட்டு பக்கமாக வந்திருந்தேன். அங்கே பார்த்தா நிறைய பேர் சாணி வந்து மொழுகிட்டு இருந்தாங்க. என்னன்னு கேட்டால் இந்த துளசி பூஜை இருக்குது இன்றைக்கி நைட்டு அப்படின்ட்டு. துளசி பூஜை கிடையாது, அது துளசி மாதாவுக்கு கல்யாணம். இது வந்து துளசி மாதானா துளசி செடி வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே வந்து மூணு கரும்பு வச்சு துணி மாதிரி போத்திருக்காங்க. அது வந்து மண்டபம். அதாவது கரும்பை வந்து பேஸாக வச்சு அது மேலே துணியை போற்றி மண்டபம் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு தான் இவ்வளோ கரும்பு விற்றுட்டு இருந்திருக்காங்க. துளசி மாதாவுக்கு கல்யாணம் இல்லையா, ஸோ துளசி மாடத்தை வந்து அப்படியே கோலமாக ரங்கோலியாக போட்டிருக்காங்க. இந்த பக்கம் வந்து இது எங்கள் வீடு. நிறைய விளக்கேற்றிருக்காங்க, லைட் போட்டிருக்காங்க. ஏன்னா கல்யாணம்னாலே இவங்க வந்து இந்த மாதிரி விளக்கேற்றுறது, லைட் போடுறது அது மாதிரி தான் பண்ணுறாங்க. என்ன பூஜையோ அது சம்மந்தமான ரங்கோலி போடுவாங்க. பக்கத்து வீட்டில் கூட ரங்கோலி போட்டுட்ருக்காங்க பாருங்கள். எங்கள் தெருவுலேயே எல்லார் வீட்லேயும் விளக்கு வச்சு லைட் போட்டிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு அன்னைக்கு. பூஜைனாலே இங்கே ரொம்ப விரும்பி செய்கிறாங்க, நிறைய பூஜை பண்ணுறாங்க.
இங்கே பாருங்கள், இங்கேயும் துளசி மாடம் வரைஞ்சிருந்தாங்க இல்லையா, அதுலேயுமே வந்து விளக்கு வச்சுட்டாங்க. இது வந்து ஒரு ஹார்ட்வேர்ஸ் கடை, அதில் கூட விளக்கேற்றிருந்தாங்க. ஒரு மெடிக்கல், அங்கேயுமே விளக்கேற்றிருந்தாங்க. பாருங்க, இது வந்து பக்கத்து தெரு, எவ்வளோ விளக்கேற்றி லைட்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். எல்லா இடமும் நிறைய விளக்கு தான் ஏற்றி வச்சுருந்தாங்க. இந்த கல்யாணம், பூஜை, அதனால இந்த மாதிரி நிறைய அகல் விளக்கு ஏற்றுறாங்க. இங்கெல்லாம் நைட்டில் தான் கல்யாணம் நடக்கும். ஸோ அதனால நைட்டில் தான் எல்லோரும் விளக்குலாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கல்யாணம்லாம் நடத்துவாங்க. பாருங்கள், நிறைய விளக்கு ஏற்றி வச்சுருக்காங்க. இது மாடி பூரா வச்சு அலங்காரம் பண்ணுவாங்க. இது வந்து எங்கள் வீட்டு மாடியில் வந்து அமைச்சிருக்க மண்டபம். இந்த கரும்பை வச்சு மண்டபம் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு காட்டினது வந்து என்னோடய ஃப்ரெண்டு வீடு. அவங்க வீடு வந்து ரொம்ப இருட்டாக இருக்கும். ஸோ பூஜை பண்ணால் கூட நமக்கு தெரியாது. அதனால எங்கள் வீட்டு மாடியில் என்ன பூஜை பண்ணுறாங்க காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். என்னென்ன கடலை மிட்டாய், அதுக்கப்புறம் ஆப்பிள், வாழைப்பழம். இங்கே வந்து சிங்காரான்னு ஒரு ஃப்ரூட் விற்பாங்க. அது கட் பண்ணால் உள்ளே வந்து ஒயிட் கலரில் இருக்கும். ஸோ அந்த பழம், ஒரு தட்டில் அரிசி, அதில் அகல் விளக்கு, அதுக்கப்புறம் அந்த துளசி செடி வச்சுருக்காங்க உள்ளே. நம்ம ஊரில் எப்படி எந்த பூஜைனாலும் எதுனாலும் நம்ம ஒரு விநாயகர் பிடிச்சி வைப்போமோ அது மாதிரி இவங்களும் சாணியில் விநாயகர் பிடிச்சி வச்சு பக்கத்தில் லக்ஷ்மின்னு ஒரு இதுவையும் பிடிச்சி வைக்கிறாங்க சிலையும். ஸோ அதுக்கெலாம் பொட்டு வச்சிட்ருக்காங்க. அடுத்ததாக துளசி மாதாக்கு குங்குமம் வச்சிட்ருக்காங்க. இந்த ஊர் குங்குமம்லாம் வந்து ஆரஞ்சு கலரில் தான் இருக்கும். எல்லா கல்யாணமான பெண்களும் கூட வந்து விசேஷமாக அந்த ஆரஞ்சு கலர் குங்குமத்தை தான் வச்சுக்கிறாங்க. ரேராக தான் வந்து இந்த நம்ம ஊர் மெரூன் கலர் குங்குமம்லாம் வைக்கிறாங்க. ஸ்பெஷல் டேஸ்லலாம் வந்து மேக்ஸிமம் இந்த ஆரஞ்சு கலர் தான் வச்சுக்கிறாங்க. இப்போ துளசி மாதாவுக்கு குங்குமம் வச்சுட்டாங்க. அரிசியோட மஞ்சளை கலந்து வச்சுருப்பாங்க. ஸோ அதை வச்சு தான் பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பட்டாசு வெடிக்கிற சத்தம் கேட்குதுன்னு. தீபாவளி மாதிரியே இந்த துளசி மாதா பூஜை அன்னைக்கும் நிறைய பட்டாசு வெடிக்கிறாங்க. அடுத்ததாக எல்லா சாமிக்கும் வந்து இந்த மாதிரி பூ வைக்கிறாங்க. விநாயகர் இருக்காருன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, விநாயகர் பிடிச்சி வச்சுருக்காங்க. அந்த சாமிக்கு பூவெல்லாம் வச்சிட்ருக்காங்க. அதே மாதிரி எல்லா சாமிக்குமே பூ வைப்பாங்க. நம்மலாம் பூவெல்லாம் வச்சுட்டு தான் பூஜைலாம் பண்ணுவோம். இவங்க வந்து அரிசி ஃபஸ்ட்டு போடுவாங்க, அதுக்கப்புறம் சாமிக்கு பூவெல்லாம் வைப்பாங்க. அதை வந்து புஷ்பாஞ்சலி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு சாமிக்காக வந்து பூ வச்சிட்ருக்காங்க. துளசி மாதாவுக்கு குங்குமம் வச்சுட்டாங்க. அடுத்ததாக கையில் ஒரு துணி வச்சுருக்காரு பாருங்க. இந்த மாதிரி துணியை தான் வந்து கல்யாண பொண்ணோட தலையில் வந்து போத்திருப்பாங்க. இந்த மாதிரி ஜிகு ஜிகுன்னு இருக்கும், துப்பட்டா மாதிரி இருக்கும். அதுதான் கல்யாண பொண்ணு போத்திருப்பாங்க. ஸோ குங்குமம் வச்சதுக்கப்புறம் அதை போத்திடுவாங்க. அதே மாதிரி இப்போ துளசி மாதாவுக்கு போத்துனாங்கன்னா கல்யாணம் முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம்.
இவங்க எல்லா பூஜை பண்ணும்போதும் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு எல்லோ கலர் நூல் மாதிரி வச்சுருக்காங்க. அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எல்லா சாமிக்கு பக்கத்துலேயும் வைக்கிறாங்க. அதை தான் இப்போ அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. ஹவுஸ் ஓனர் வீட்டில் எந்த பூஜைனாலும் கண்டிப்பாக என்னை கூப்பிட்ருவாங்க. சரி, அவங்களோட கல்ச்சர் எப்படி இருக்குது பார்த்தா மாதிரியும் இருக்கும், வீடியோ எடுத்த மாதிரியும் இருக்கும்னு போயிட்டு வீடியோலாம் எடுத்துட்டேன். ஆல்மோஸ்ட் பூஜை எல்லாமே முடிஞ்சிருச்சு. கல்யாணம் பூஜை முடிஞ்சிச்சு மீன்ஸ் கல்யாணம் முடிஞ்சிருச்சு. அவங்களுமே வந்து குங்குமம்லாம் வச்சுக்கிட்டாங்க ரெண்டு பேரும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஏன் அவ்வளோ காலையில் கட்டுக்கட்டாக கரும்பு எடுத்துகிட்டு வந்து இறக்குனாங்கன்னு. கரும்பு தான் இங்கே மண்டபம். அப்புறம் துளசி மாதாவோட இலையில இருந்த அந்த குங்குமத்தை எடுத்து அவங்க வச்சுக்கிட்டாங்க. இங்கே கூட வந்து கற்பூரம்லாம் காட்டுறாங்க. ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சுருக்காங்க. இன்னொரு அகல் விளக்கு வச்சு அதில் கற்பூரம், அதுக்கப்புறம் தனியாக ஊதுவத்தி ஏற்றி வச்சு பூஜை பண்ணாங்க. துளசி மாதாவோட கல்யாணம் முடிஞ்சிருச்சு. கல்யாணம் முடிஞ்ச உடனே வந்து நமக்கு வந்து பிரசாதம் கொடுத்துருக்காங்க. ஒரு ஆப்பிள், அப்புறம் வந்து தேங்காய் பத்தை, அப்புறம் வந்து கடலை உருண்டை, கடலை மிட்டாய், அதுக்கப்புறம் வந்து இந்த ஊரில் இது வந்து சிங்காரா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒரு சேமியா, एक नारियल है, கடுக்கலா கடுக்கலா மிட்டாய் வந்து
உள்ளே வந்து உரித்து பார்த்தா தே பனம்பூ இருக்கு இல்லையா, அது மாதிரி இருக்கும். இந்த மாதிரி உள்ளே வந்து ஒயிட் கலரில் இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு வாழைப்பழம், அப்புறம் வெள்ளரிக்காய், அப்புறம் பாருங்கள் வேர்க்கடலை. இவங்களோட பிரசாதமே வித்தியாசமாக இருக்குல்ல, இதெல்லாம் தான் வச்சு கும்பிட்டுருந்தாங்க. யாருக்கெல்லாம் இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்கறதுக்கு பிரசாதம்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பேக்ரவுண்டில் பட்டாசு சத்தம் எப்படி கேட்குதுன்னு பாருங்கள். அவ்வளோ பட்டாசு அடிக்கிறாங்க. இந்த துளசி மாதா கல்யாணம் முடிச்சுட்டு அவ்வளோ பட்டாசு அடிச்சிட்ருக்காங்க. இங்கே தெரியல நமக்கு, பட் ஆனால் சத்தம் கேட்குது. அந்த பக்கம்லாம் தெரியல, இந்த பக்கம்தான் நிறைய பட்டாசு வெடிக்கிறது வந்து நம்மளால் பார்க்க முடியுது. மற்ற இடம்லாம் சவுண்டு தான் கேட்க முடியுது. எவ்வளோ பட்டாசு வெடிச்சிட்ருக்காங்க பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.